கடகராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்துல படிக்கிற பிள்ளைகள் வந்து ரொம்ப நல்லா படிக்க போறீங்க. அந்த படிப்பு வந்து உங்களுக்கு வந்து அனாயாசமாக இருக்கும், சர்வசாதாரணமாக இருக்கும், சுலபமாக படிக்க முடியும். புதிய துறைகளில் சேரக்கூடியது, கல்லூரியில் சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கு இல்லையா? அப்படி போய் சேரும்போதே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போயிடும். நம்ம நல்ல காலேஜ் தான் வந்திருக்கோம், நல்ல யூனிவர்சிட்டியில் தான் நம்ம படிக்கிறோம், நல்ல கோர்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம், இது ரொம்ப நல்லா வருது நமக்கு, கட்டாயம் நம்ம வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிடுவோம். அப்படிப்பட்ட எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். அப்போ கல்வி அனுகூலம் சிறப்பாக இருக்கிறது. இதற்கு நம்ம புதனை சொன்னோம். இதோடு என்ன விஷயம் சேருதுன்னு பார்க்கும்போது புதனோடு சூரியனும் இருக்கார். அப்போ சூரியன் புதன் ராசியில் இருக்கும்போது அதை நிபுண யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 15 நாட்கள் அந்த சேர்க்கை இருக்கு இல்லையா? அப்போது நல்லா படிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல பெயரையும் எடுக்க முடியும். உங்களை தனியாக நோட்டீஸ் பண்ணுவாங்க உங்களுடைய ஆசிரியர்கள். நீங்கள் ஸ்கூலில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய டீச்சர்லாம் உங்களை வந்து நோட் பண்ணிடுவாங்க, ஓ நல்லா படிக்கிற பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. காலேஜெல்லாம் போய் புதுசாக சேர்ந்துருக்கீங்கன்னு சொன்னால் அவங்களாம் வந்து உங்களை தனியாக வந்து குறிப்பெடுத்து வைத்துப்பாங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் ஆசிரியர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு சொன்னால், எல்லாரையும் ஒரு தாய் வந்து எப்படி குழந்தைகள் எல்லோரையும் ஒன்று போல பார்க்கிறாளோ அதுபோல தன்னுடைய மாணவ மாணவிகளை ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனாலும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா தரம் பிரித்து விடுவார்கள். இவங்கெல்லாம் வந்து நல்லா படிக்கிற பிள்ளைங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தா பிக்கப் பண்ணிடுவாங்க, இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதற்கு ஏற்றவாறு தான் அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க. தரம் பிரிக்கிறது வந்து நம்முடைய தகுதியை குறைக்கிறதுக்காக இல்லை, நமக்கு வந்து எப்படி சொல்லி கொடுக்கணுன்றதை முதல்ல அவங்க அனலைஸ் பண்ணிடுவாங்க. அதனால தான் அவங்க நல்ல ஆசிரியராக இருப்பாங்க. அப்படி இந்த ஆகஸ்ட் மாதத்துல கடகராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், இந்த பிள்ளைகள்லாம் வந்து நல்லா படிக்கிறீங்கன்ற நல்ல பெயரை எடுக்க போறீங்க. பல முறை வந்து திரும்ப திரும்ப தேர்வு எழுதக்கூடிய அரசாங்க தேர்வுகளில் யார் எழுதுறீங்களோ உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லாம் எழுதுறீங்க இல்லையா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுறீங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் வந்து அதுக்காக நல்லா ப்ரிப்பேர் ஆக முடியும், நல்லா படிக்க முடியும். அந்த தேர்வு எப்போ வருதோ அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு நல்லா நீங்கள் வந்து அதை பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. தேர்வு எழுதிட்டு அதற்கான பலனுக்காக காத்திருந்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக புதன்னு சொன்னாலே மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒன்றை படிக்க முடியும். அப்போ நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கக்கூடியது என்னென்னா கணிதம். கணிதம் தான் நிறைய பேருக்கு ஒரு கஷ்டமான ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். அப்போ கணிதம் சார்ந்த துறைகளில் படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதன் பிறகு புதன்னு சொன்னால் ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணுறது, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது சம்பந்தமாக படிக்கக்கூடியவர்கள், அனலிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு விஷயத்தை வந்து தீர்க்கமாக ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் பலனானது கிடைத்து கொண்டு இருக்கும். மொழி சம்பந்தமான துறையில் படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலனானது கிடைக்கும்.